தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எதை பேசப் போகிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக பேசப்படுகிற ஒரு பொருளில் அரசு நிலைப்பாடு, அரசு கொள்கை முடிவு, தமிழ்நாட்டு இளைஞர்கள் நலன், குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள மதுரைக்கு தெற்கே உள்ள தமிழ்நாட்டு இளைஞர்கள், படித்த மாணவர்கள், அவருடைய எதிர்கால சமூக பொருளாதார முன்னேற்ற கண்ணோட்டத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு தொடர்பான தமிழ்நாடு அரசின் ஒரு திட்டம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தூங்கி கொண்டிருக்கு. ஏன் தூங்கி கொண்டு இருக்கு என்ற வினா எழுகிற பொழுது, நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள், இளைஞர்கள், புதிதாக தமிழ் தேசிய களத்துக்கு வந்தவர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தேசிய களத்திலே இன்றைக்கு நிற்பவர்கள், கருத்தியல் தளத்திலே பயணிப்பவர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர். எல்லோருக்கும் தெரியும் வரலாற்று சுவடுகள் இது. திருநெல்வேலி மாவட்டம் களக்காடிலே தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்திலே முடிந்த ஏறக்குறைய இரண்டாண்டு காலம் நடைபெற்ற சமூக மோதல்கள், வெளிப்படையாக சொல்ல வேண்டும்னா சாதி சண்டைகள், நூற்றுக்கணக்கானோர் அதில் மாண்டு மடிந்தார்கள். அடிமை போல் நடத்தப்பட்ட தமிழ்நாட்டின் தொல்குடி மக்கள் தங்களுடைய சமூக விடுதலையை நோக்கி புறப்பட்ட ஒரு எழுச்சி போராட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த போராட்டத்திலே கூட எங்க ஊர் ஆழ்வார்த்த நகரில சாதிய மோதல்கள் வந்துவிடக் கூடாது, நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்வோடு ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றுமை முயற்சியை நான் தமிழர் தேசிய இயக்கத்தின் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்கத்தின் மாநில இளைஞரணி தலைவராக இருந்து சில முயற்சிகள் செய்தேன். கலவரம் வருகிறது போல் சூழல் இருந்தது. ஆனால் என்னுடைய அந்த உழைப்பு முயற்சி, அனைத்து தமிழ் குடிகளிடமும் நான் வைத்திருந்த ஒரு நெருக்கமான தொடர்பு, தமிழ் உறவின் அடிப்படையில் எங்கள் ஊரில் கலவரம் இல்லை. ஆனால் நானே ரெண்டு மாதம் சிறைக்கு போனேன். நூற்றி இருபத்தி மூணு பேரோட நானே சிறைக்கு போகக்கூடிய நிலையெல்லாம் அன்றைக்கு இருந்தது, தொண்ணூத்தி ஐந்துல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரை. அப்பொழுது மீண்டும் சிறைக்கு சென்று பிணையிலே விடுதலை பெற்று வந்த பிறகு அதே தமிழர் ஒற்றுமை முயற்சி, சமாதான முயற்சி மேற்கொண்டு வெற்றி பெற்றவன் நான். தமிழ் தேசிய தளத்திலே நின்று நூத்தி இருபத்தி மூணு பேர் மீது போடப்பட்ட வழக்கை இரண்டு நீதிமன்ற நேர்நின்றல் நிகழ்வு, அதாவது வாய்தாவிலே முடித்து விடுதலை பெற்றுக் கொடுத்தவன் நான். அந்த காலகட்டத்திலே போடப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் மீது அரசு போடப்பட்ட, தமிழ் குடிகள் மீது, தமிழ் குடிகளுக்குள் உள் உண்டான மோதல் தான் போடப்பட்ட வழக்குகள் பத்து பதினைந்து ஆண்டுகள் வரை நீடித்தது. இன்னமும் கூட சில வழக்குகள் முடிவு பெறாமல் இருக்கிறது. ஆனால் அந்த கலவர சூழலில் ஆழ்வார்த்தனரிலே நூத்தி இருபத்தி மூணு பேர் மீது போடப்பட்ட வழக்கை இரண்டே வாய்தால முடித்து விடுதலை பெற்றுக் கொடுத்த திருச்செந்தூர் நீதிமன்றத்தில். அப்படியான சூழல். அந்த நிலையில இரண்டு ஆணையங்கள் அமைக்கப்பட்டன. ஒன்று, இந்த சமூக மோதல்களுக்கான தமிழ் குடிகளுக்குள் உள்ளான இந்த சாதி சண்டை, சமய சண்டை, இது தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை அளித்து மாற்று நடவடிக்கைகள் என்ன எடுக்க வேண்டும் என்பதற்கான நீதியரசர் ச மோகன் ஆணையம். அடுத்து இப்ப தஞ்சாவூர், திருச்சி நெற்களஞ்சிய பகுதியில் இன்றைக்கு தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை என்று நான்கு ஐந்து மாவட்டங்களா இருக்கிறது. பக்கத்துல புதுக்கோட்டை இருக்குது, திருச்சி இருக்குது, அரியலூர் இருக்குது, கடலூர் இருக்குது. அங்கெல்லாம் சாதி இல்லாமல் இருக்கு, சாதி இருக்கு. ஆனா அங்க சாதி சண்டைகள் கிடையாது. ஏன்னா சாதி சண்டை வருவதற்கான சூழல் கிடையாது, சாதியை பற்றி பேசுவதற்கான நேரம் கிடையாது. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. முப்பது லட்சம் குறுக்கம் நமக்கு நஞ்ச நிலம், முப்போகம் விளையக்கூடிய நிலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசியலிலே ஒரு போகமாக மாறிவிட்டது. ஆனா தென் மாவட்டங்களில வேலை வாய்ப்பு இல்லை. திண்ணை பேச்சு, வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, தேநீர் கடையிலே சச்சரவு, முடிவெற்ற கடையிலே சச்சரவு, காய்கறி கடையிலே சச்சரவு, அரிசி வாங்க போனத்துல சச்சரவுன்னு இப்படி பேசி பேசி இந்த சமூக மோதல்கள் வந்து, அப்படியானால் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று அதற்கு என்ன வழி என்பதை மதிப்பிற்குரிய மறைந்த எங்கள் பகுதியை சார்ந்த, இன்னும் சொல்ல வேண்டுமானால் தொடக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளராக, ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயலாளராக கழகத்திலே பணியாற்றிய நீதி அரசர் ரத்தனவேல் பாண்டியன் அவர் தலைமையில் ஒரு ஆணையம். நீதியரசர் ச மோகன் ஆணையத்தையும் நான் சந்தித்தேன். ஒரு புரட்சிகர நடவடிக்கைகள் மூலம் சந்தித்து என்னுடைய கோரிக்கை வைத்தேன். கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு எங்கள் கோரிக்கை அங்கு ஏற்கப்பட்டது. அதே போல நீதியரசர் ரத்தனவேல் பாண்டியன் குழுவையும் ஆணையத்தையும் சந்தித்து நாங்கள் விண்ணப்பித்தோம், என்னென்ன செய்யணும்னு, வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று. அதற்காகத்தான் நாங்குநேரியிலே இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பொருணை அருங்காட்சியக பணி மார்ச்சில் முடிவடையும். நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் விரைவில் செயல்படுத்தப்படும். பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவையின் பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை நேர்காணல் என்று வந்திருக்கிறது. இந்த நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் தான் சிக்கல். என்ன சிக்கல் என்றால், நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் ஆணையத்தின் பரிந்துரை ஏற்று ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்திலே நாங்குநேரியில் ஏறக்குறைய ஐயாயிரம் குறுக்கம் கையகப்படுத்தப்பட்டது. அதிலே புதிய புதிய நவீன தொழில்நுட்ப தொழிற்சாலைகளை உருவாக்கும். அந்த தொழிற்சாலைகளை தென் மாவட்டங்களில் உள்ள தமிழ் இன இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பது, அதன் மூலமாக சமூக மோதல்களை தடுப்பது என்ற அடிப்படையிலே ஐயாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. சில தொழில் அதிபர்களுக்கு நிலங்கள் ஒதுக்கப்பட்டன. ஆனா என்ன நடந்தது என்று சொன்னால், அங்கேதான் தமிழ் தேசிய களம். ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை தொழிற்சாலை அமைப்பதற்கு சிறு குறு தொழிலதிபர்கள் கொடுத்து விட்டு அந்த தொழிற்சாலைகளில் வேலை கொடுக்க வேண்டும் அல்லவா? திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர்கள், இப்படி மதுரைக்கு தெற்கே உள்ள இந்த படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று அறிவித்துவிட்டு அந்த நோக்கத்துக்காக ஐயாயிரம் ஏக்கரை கையகப்படுத்திவிட்டு என்ன நடந்தது என்று சொன்னால், அன்பிற்குரிய தமிழர்களே, அதுதான் எங்களுடைய வேலை. இந்த பாருங்க, மலையாள பணக்காரர்களுக்கும் மாணவர்களுக்கும் தாரை வார்ப்பு. நாங்குநேரி உயர் தொழில்நுட்ப பூங்காவில் தென் மாவட்ட தமிழர்களின் வேலை வாய்ப்புக்கு குழி பறிப்பு திட்டமிட்ட சதி அம்பலம். நான் தான் அந்த செய்தியை கொடுத்தேன். என்ன என்று சொன்னால், நாகர்கோவிலில் ஒரு தொழில்நுட்ப கல்லூரி பயிலகம் இருக்கிறது. அதை நடத்துபவர்கள் அனிஃபால்டு ஆபிரகாம் செல்லப்ப தாசு என்கின்ற தமிழர்கள். ஆனால் அதில் படிக்கக்கூடிய நூற்றுக்கு ஐம்பது விழுக்காடு மாணவர்கள் கேரளாவை சார்ந்தவர்கள். அது மட்டுமல்ல, அந்த நாகர்கோவில் உள்ள கோணம் அரசு தொழில்நுட்ப கல்வி யகத்தின் கிளைகள் கேரள மாநிலத்தில் ஏறக்குறைய முப்பது இடங்களில் இருக்கின்றன. அப்ப கேரள மாநிலத்தில் உள்ள அந்த முப்பது கிளைகளிலும் கல்வி பயிலக்கூடிய, தொழில்நுட்பத்தை பயிலக்கூடிய மாணவர்கள் யாராக இருக்க முடியும்? மலையாளிகள் யார் தானே இருக்க முடியும். அவர்கள் அந்த இரண்டாண்டு பட்டய படிப்பு, மூன்றாண்டு பட்டய படிப்பு முடித்துவிட்டு அவர்களுக்கு சான்றிதழ் கொடுப்பது யார் என்று சொன்னால், நாகர்கோவில் கோணத்தில் உள்ள அரசு தொழில்நுட்ப பயிலகம் கொடுத்து அந்த முப்பது பயிலகங்களில் கல்வி கற்ற தொழில்நுட்பத்தை பயின்று நாகர்கோவில் தொழில்நுட்ப கல்லூரியின் மூலம் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு எழுபது விழுக்காடு வேலை வாய்ப்பு. இது ஒரு கமுக்க திட்டம், அதாவது ரகசிய திட்டம். இந்த இடங்களை எல்லாம் வாங்கி நிர்வகிக்கிற, மறைமுகமாக அதை கையாளுகிற, அதாவது ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தையும் சிறு குறு தொழில் அதிபர்களுக்கு வாடகைக்கு அல்லது நில குத்தகைக்கு அல்லது விலைக்கு விற்கிற அந்த வேலையை செய்தது யார் என்று சொன்னால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு கலைஞர் ஐயா மு கருணாநிதி மனச்சான்று என்று சொல்லக்கூடிய மறைந்த முரசொலி மாறன். அப்ப இந்த திட்டம் என்ன திட்டம், எதற்கு இந்த வேலை? இதை எதிர்த்து தான் தமிழ் தேசிய கால போராளிகளாகிய நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து ஊடகத்தை சந்தித்து செய்திகளை கொடுத்து இந்த முரசொலி மாறன் அவர்களுடைய அந்த கமுக்க திட்டத்தை அம்பலப்படுத்தி விட்டோம். அதனால இன்னைய வரைக்கும் அந்த நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா அவருக்கு எடுக்கப்பட்ட அந்த ஐயாயிரம் ஏக்கர் நிலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சும்மாவே கிடக்கிறது. அதைத்தான் நம்முடைய செல்வ பெருந்தகை இப்ப அண்மையில் திருநெல்வேலிக்கு வந்த பிறகு கொடுத்திருக்கிறார். அதே போல நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா மீண்டும் செயல்படுத்தப்படும் யாரு? நம்முடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அண்ணாச்சி அப்பாவு. அவர் பல முறை சொல்லியிருக்கிறார். இவர் எப்ப சொன்னாரு? கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி மூணுலேயே சொல்லியிருக்கார். அதே போல ரூபி மனோகரன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாங்குநேரி தொகுதி, அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணு நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மன்றத்தை செயல்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுலே நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் பேராய கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரூபி மனோகரன் மனு கொடுத்திருக்கிறார். ஊடகத்தில் வந்திருக்கு. ரெண்டாண்டு எங்க தூங்கிக்கிட்டு இருந்தாரா என்ற வினா வருகிறது அல்லவா? எனவே இப்படி நாம என்ன சொல்றோம், அந்த தொழில்நுட்ப பூங்காவை அடுத்து என்ன செய்யலாம் என்ற ஆய்வுகள் நடந்தது. அப்ப நாமே மனு கொடுத்திருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்கிறோம், தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், ஆவடியில் இருக்கக்கூடிய தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை போல் தென்னகத்தில் ஒன்றிய அரசின் தொடர்வண்டி துறைக்கு அந்த இடத்தை கொடுத்து தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை ஏற்படுத்துங்கள். ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒன்றிய அரசின் மூலம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், சமூக பொருளாதாரத்திலே தென் மாவட்ட இளைஞர்கள் முன்னேறுவார்கள் என்று பத்தாண்டுகளுக்கு முன்னாலே மனு கொடுத்திருக்கோம். ஏன் அதை அரசு சிந்திக்கல? இன்றைய வரைக்கும் இந்த நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவுக்கு எடுக்கப்பட்ட ஐயாயிரம் ஏக்கர் நிலமும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கிடப்பில் கிடக்கிறது. இந்த வேலை திட்டம் கிடப்பில் கிடக்கிறது என்று சொன்னால் திராவிட மாடல் அரசியலில் மக்கள் நலன் சார்ந்த, கொள்கை நலன் சார்ந்த, குறிக்கோளை எட்டக்கூடிய, வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய, சமுதாயத்தை பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றக்கூடிய இந்த கனவு இருக்கு பாருங்க. இந்த கனவெல்லாம் இப்படித்தான் கட்டமனாக. இதற்கு தமிழ்நாடு முழுவதும் இப்படி பல்வேறு திட்டங்களை நாம் சொல்ல முடியும். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே, இந்த திராவிட மாடல் அரசியலிலே பதினோரு பனிரெண்டு கூட்டுறவு நூற்பாலைகளை பெருந்தலைவர் காமராஜர் ஏதோ ஒரு வெளிநாட்டிடம் தொடர்பு கொண்டு அவர்கள் உதவியோடு தமிழ்நாட்டில் அமைத்தார். திருநெல்வேலியிலே இருக்கு, பேட்டையில் இருக்கக்கூடிய நூற்பாலை பதினைந்து ஆண்டுகளாக மூடி கிடக்கு. பல முறை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறாங்க. ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்ட நான் கூட மக்களுக்கு சொன்னேன், எனக்கு வாக்களித்து என்னை சட்டமன்றத்துக்கு நீங்க அனுப்பினீர்களே ஆனால் ஒரு ஆண்டுக்குள் கூட்டுறவு நூற்பாலை நான் திறப்பேன் என்று சொன்னேன். அதுல உள்ள அந்த கருவிகள், தளவாடங்கள், பொருள்கள்லாம் எங்க போயிட்டுன்னு யாருக்குமே தெரியல. இதை நம்ம கேட்கணும். ஆக தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்த வேலைவாய்ப்பு திட்டங்களா இருக்கட்டும், நவீன தொழிற்சாலை மண்ணுக்கும் மக்களுக்கும் நீருக்கும் நெருப்புக்கும் காற்று வளத்திற்கும் கடல் வளத்திற்கும் இயற்கை வளத்திற்கும் ஆற்று நீர் ஊற்று வளத்திற்கும் கேடு பயக்காத எந்த தொழிற்சாலையும் பார்த்தொழில் அனைத்தும் கொண்ட பயன்தரு ஆலை கொண்டு ஆர்த்திட கேட்பது என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியிருக்கிறார். அந்த பாடலுக்கு ஏற்ப பார்த்தொழில் அனைத்தும் கொண்ட ஆலைகள் தமிழ்நாட்டிற்கு வரணும். நம்முடைய மக்களுக்கு மண்ணுக்கு கேடு விளைவிக்காத, சுற்றுப்புற சூழலுக்கு மாசு ஏற்படாத எந்த தொழிற்சாலை வேளாண் நிலங்கள் அல்லாத பிற நிலங்களில் காட்டுப்பகுதியில் ஏற்படுத்துவதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கிடப்பில் பட்டு கொண்டு அதோ வருகிறது இதோ வருகிறது என்று பூச்சாண்டி காட்டி கொண்டிருப்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசியலின் லட்சணம் என்பதை தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் இதன் வாயிலாக உலக தமிழர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு இது மாதிரி நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் காணொலி போடலாம். ஆனா எவர் காதிலையும் விழாது, எவர் கண்ணிலையும் இது படாது. ஏனென்றால் அவர்களுக்கு எல்லாம் வேறு வேறு நோக்கங்கள் இருக்கிறது. எப்படி முரசொலி மாறன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கடனாளியாக இருந்தார். அதற்காகவே அந்த கழகத்தில் இருந்த புகழ்பெற்ற நம்முடைய மக்கள் திலகம் மாக்கோராவையும் அம்மையார் பின்னால் முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா அவர்களை வைத்து எங்கள் தங்கம் என்கின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து அதன் மூலம் கடனை அடைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஐந்து லட்சம் கடன் நம்முடைய மறைந்த அண்ணாச்சி முரசொலி மாறனுக்கு. ஆனால் இன்றைக்கு அவருடைய குடும்பம் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறது. நாங்க ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நியாயவான்களாக இருந்தவர்களை குடிகாரர்களாக மாற்றி இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் லஞ்சம், லாவண்யம், ஊழல், அந்த சார்பதிவாளர் கைது, இந்த சார்பதிவாளர் கைது, வட்டாட்சியர் கைது, இங்கு ஒருவர் வட்டாட்சியர் அரசியல் இருக்கிறார், அவர் பணியிடை நீக்கம், அங்கே மருத்துவ நுழைவுத் தேர்வு தோல்வி அடைந்து விடுவோம் என்று மாணவி தற்கொலை, மாணவன் தற்கொலை, தந்தையாருடைய அந்த மதுவுக்கு அடிமையான தந்தையை கொடுமையில தாங்க முடியாமல் மகள் தற்கொலை, மகன் தற்கொலை, இங்கே சாதிய மோதல், அங்கே மத மோதல். நேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திலே அடிதடி கலவரம், தினகரன்ல பெரிய செய்தி. இப்படியான செய்திகளைத்தான் இந்த நாட்டு மக்களுக்கு திராவிட மாடல் அரசியல் வழங்கி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு விடுதலை பெற வேண்டும், ஒரு விடிவை நம்முடைய தமிழ் தேச மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் இந்த செய்திகளை தமிழ்நாட்டு மக்கள் நடுவேயும் அதன் வாயிலாக உலகத் தமிழர் நடுவேயும் நாங்கள் கொண்டு செல்கிறோம். அந்த கடமை தொடர்ந்து செய்வோம் என்கின்ற உறுதியை அளித்து இந்த நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவினுடைய இந்த முடக்கத்தை, அரசின் இயலாமையை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நம்முடைய உலகத் தமிழர்கள் முன்னால் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.